அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்றி எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எல்லா மக்களும் பிறப்பால் ஒத்தவர்களாயினும் செய்யும் தொழில் வேற்றுமையால் பெருமை சிறுமை என்னும் சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. எல்லா மக்களும் பிறப்பால் ஒத்தவர்களாயினும் செய்யும் தொழில் வேற்றுமையால் பெருமை சிறுமை என்னும் சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.